இது ஒனி நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பொதுப் பாடசாலைகளில் தலையை மூடும் ஆடைக்கு தடை விதிக்க மறுப்பு. மத நடுநிலைமை குறித்து சுவிஸ் அரசாங்கத்தின் நிலைப்பாடு. சுவிட்சர்லாந்தில் புகலிடம் கோருவோர் மற்றும் அகதிகளுக்கு வெளிநாடுகளுக்கு பயணம் செய்வதை கணிசமாக கட்டுப்படுத்த மத்திய கவுன்சில் திட்டம். கிழக்கு சுவிட்சர்லாந்தில் பொதுப் போக்குவரத்தில் தன்னியக்க மின்சார கார்களுடன் போஸ்ட் பஸ் சோதனை. சுவிட்சர்லாந்தில் இன்று கடும் புயல் வீசும். இந்த புயலால் பரவலான சேதங்கள் ஏற்படக்கூடும் என மத்திய அரசு எச்சரிக்கை. வாலைஸ் மாகாணத்தில் ஒலி மாசுபாடு குறித்த திருத்தம். கிறிஸ்துமஸ் விளக்குகளுக்கு அதிகாலை ஒரு மணி வரை மட்டும் ஒளிர அனுமதி. தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
எனக்கு பிடிச்ச காரை பார்த்தாச்சு. ம். இனிதான் வேலையே இருக்கு. லீசிங், இன்சூரன்ஸ் எல்லாம் செய்யணும். ம். இதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லையே, அதுதான் யோசனையா இருக்கு. இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் சுவிட்சர்லாந்துல ஒரு தமிழர் நிறுவனம் இருக்கு. நாம ஆசைப்பட்ட கார் எங்க இருக்குன்னு சொன்னா போதும், ம். குறைஞ்ச வட்டி வீதத்துல லீசிங் பண்ணி ம். வீட்டுக்கே டெலிவரி பண்றாங்க.
சுவிட்சர்லாந்துல நமக்கு பிடிச்ச காரை அவங்களே எல்லா வேலையும் செய்து வீட்டுக்கே டெலிவரி செய்யறாங்களா?
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
Bony App மற்றும் Bony யூடியூப் சேனல் மூலம் உங்கள் வியாபாரத்தை ஐரோப்பா முழுவதும் உள்ள தமிழ் மக்களிடம் கொண்டு சேர்க்க இப்போதே திரையிலுள்ள எண் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சுவிட்சர்லாந்து அரசாங்கம் பொது பாடசாலைகளில் மாணவிகள் தலையை மூடும் ஆடை அணிவதை தடை செய்ய விரும்பவில்லை என்று திட்டவட்டமாகத் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இன்று அரசாங்கம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தற்போதைய சட்டம் அனைத்துப் பெண்களும் விரும்பியவாறு பாடசாலை, விளையாட்டு மற்றும் நீச்சல் பாடங்களில் பங்கேற்க முடியும் என்பதை போதுமான அளவு உறுதி செய்கிறது என்று வாதிடுகிறது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு பிரதிநிதிகள் சபையிடமிருந்து பெறப்பட்ட ஒரு மனுவின் அடிப்படையில் அரசாங்கம் அத்தகைய தடையை ஆய்வு செய்த பின்னரே இந்த முடிவுக்கு வந்துள்ளது. மத்திய அரசாங்கம் இந்த விவகாரத்தை தனக்குரிய அதிகார வரம்புக்குள் எடுத்துக்கொள்ள மறுத்துள்ளது. இது கண்டோன்களின் அதிகார வரம்பிற்குள் உள்ள ஒரு பகுதி என்றும் அது குறிப்பிட்டுள்ளது.
முன்னதாக தனிப்பட்ட சந்தர்ப்பங்களில் கண்டோன் அதிகாரிகள் பாடசாலை மாணவிகளுக்கு தலையை மூடும் ஆடைகள் அணிவதை தடை செய்தபோது அது சட்ட நிலைமையை தெளிவுபடுத்துவதற்கான வாய்ப்பை பெடரல் உச்ச நீதிமன்றத்திற்கு வழங்கியது. அதன் விளைவாக இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வழங்கப்பட்ட ஒரு முக்கிய தீர்ப்பில் பொது பாடசாலைகளில் குழந்தைகள் தலையை மூடும் ஆடையை அணிவதற்கான தடை அரசியலமைப்பிற்கு இணங்காது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அத்துடன் அரசாங்கமும் மதச் சின்னங்கள் தொடர்பாக அரசும் பொது பாடசாலைகளும் நடுநிலையாக இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டையே தொடர விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் புகலிடம் கோருவோர் மற்றும் தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்ட அகதிகள் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்வதை கணிசமாக கட்டுப்படுத்த மத்திய கவுன்சில் திட்டமிட்டுள்ளது. இதற்கான புதிய விதிமுறை திருத்தங்கள் குறித்த விவாதங்களை மத்திய கவுன்சில் நேற்று புதன்கிழமை தொடங்கியுள்ளது. இந்த திட்டத்தின்படி புகலிடக் கோரிக்கை நடைமுறையில் உள்ளவர்கள் அல்லது தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்டவர்கள் இனிமேல் பொதுவாக சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேற அனுமதிக்கப்பட மாட்டார்கள். மூன்றாம் நாடுகளுக்குச் செல்வதற்கும் இது பொருந்தும். குடும்ப உறுப்பினர் ஒருவரின் கடுமையான நோய் போன்ற மிகத் தெளிவான மற்றும் கட்டாயமான விதிவிலக்கான சந்தர்ப்பங்களில் மட்டுமே இடம்பெயர்வுக்கான அரச செயலகம் பயண அனுமதி வழங்கும். அதேபோல தமது சொந்த நாட்டிற்கு திரும்புவதானால் அது நிரந்தரமாக திரும்புவதாக இருந்தால் மட்டுமே அனுமதிக்கப்படும். எனினும் உக்ரைனிலிருந்து வந்து எஸ் பாதுகாப்பு அந்தஸ்து பெற்ற அகதிகளுக்கு இந்த புதிய கட்டுப்பாடுகளிலிருந்து முழுமையான விலக்கு அளிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் தொடர்ந்தும் வெளிநாடுகளுக்குச் செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். இரண்டாயிரத்து இருபத்து ஒன்று ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் நோக்கிலேயே இந்த திருத்தங்கள் கொண்டுவரப்படுகின்றன. இந்த திருத்தங்கள் குறித்த விவாதங்கள் எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆம் ஆண்டு பிப்ரவரி ஐந்து ஆம் திகதி வரை நீடிக்கும் எனவும் அதன் பின்னரே மத்திய கவுன்சில் இது குறித்த இறுதி முடிவை எடுக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு சுவிட்சர்லாந்தின் நான்கு கண்டோன்களில் தன்னியக்க மின்சார கார்களை பயன்படுத்தி பொது போக்குவரத்துச் சேவையை முன்னெடுப்பதற்கான பரிசோதனைகளை போஸ்ட்பஸ் நிறுவனம் டிசம்பர் மாதம் முதல் ஆரம்பிக்கவுள்ளது. இது சுவிஸ் பொது போக்குவரத்தில் ஒரு புதிய பரிமாணத்தை நோக்கிய நகர்வு ஆகும். ஒரு மாதத்திற்குள் தொடங்கப்படும் இந்த சோதனைகளில் ஆரம்பத்தில் பயணிகளை ஏற்றிச் செல்வது இடம்பெறாது. ஒவ்வொரு போஸ்ட் பஸ் தன்னியக்க காரிலும் ஒரு காப்பு ஓட்டுநர் பயணிப்பார் என்று நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த சோதனைகள் சென் காலன், துர்காஃப், அப்பென்செல் இன்னர்ஹோடன் மற்றும் அப்பென்செல் ஆசர்ஹோடன் ஆகிய கண்டோன்களில் மேற்கொள்ளப்படவுள்ளன. நான்கு ஆசனங்களைக் கொண்ட இந்த தன்னியக்க கார்களின் சேவை இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் முழுவதுமாக செயல்பட திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த சேவையின் முக்கிய நோக்கம் கிராமப்புறங்களிலும் சேவை குறைவாக உள்ள பகுதிகளிலும் மற்றும் நெரிசல் இல்லாத நேரங்களிலும் பொதுப் போக்குவரத்துச் சேவைகளை கூடுதலாக வழங்குவதாகும். பயணிகள் தங்கள் பயணத்தை ஒரு செயலியில் முன்பதிவு செய்வார்கள். மற்ற பயனர்கள் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் இதே போன்ற பயணத்தை முன்பதிவு செய்தால் இந்த அமைப்பு ஒரு ஒருங்கிணைந்த பயணத்தை ஏற்பாடு செய்யும். இதன் மூலம் ஒவ்வொரு வாகனத்தின் பயன்பாட்டையும் திறம்பட மேம்படுத்தும். இந்நிலையில் இந்த திட்டத்தில் சுமார் இருபத்தைந்து தன்னியக்க கார்கள் பயன்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அமைதியான இலையுதிர் காலநிலைக்குப் பின்னர் சுவிட்சர்லாந்தில் இன்று கடும் புயல் வீசும் என மத்திய அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த புயலால் பலத்த காற்று வீசி பரவலான சேதங்கள் ஏற்படக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. நாட்டை நெருங்கும் குளிர் முனை காரணமாக நாடு முழுவதும் மழையும் பலத்த காற்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தாழ்வான பகுதிகளில் மணிக்கு எண்பது முதல் தொன்னூறு கிலோமீட்டர் வேகத்திலும், உயரமான பகுதிகளில் சூறாவளி போன்று மணிக்கு நூற்று அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசக்கூடும் என வானிலை ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். ஆல்ப்ஸ் மலை அடிவாரத்தில் இருந்து மத்திய பீடபூமி வரை நாட்டின் பெரும்பாலான பகுதிகள் இந்த புயலால் பாதிக்கப்படலாம். மரக்கிளைகள் முறிந்து விழுதல், மரங்கள் வேரோடு சாய்வது மற்றும் கட்டடங்களின் கூரைகள் சேதமடைவது போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கூடாரங்கள் மற்றும் சாரக்கட்டுகள் போன்ற தளர்வான பொருட்களால் ஆபத்து நேரலாம் எனவும் அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். புயலின் தாக்கத்தால் வீதி, ரயில் மற்றும் விமானப் போக்குவரத்து தற்காலிகமாக தடைபடக்கூடும். வாகன ஓட்டிகள் குறைந்த தெரிவுநிலை குறித்து அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இந்த புயலுடன் இணைந்து வரும் குளிர்முனை மழையையும் வெப்பநிலையில் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சியையும் கொண்டுவரும். புயலின் தாக்கம் நாளை வெள்ளிக்கிழமை இரவு வரை கடுமையாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே பொதுமக்கள் தங்களது தளர்வான பொருட்களை பாதுகாப்பாக வைக்குமாறும், ஜன்னல்களை மூடி வைக்குமாறும், முடிந்தவரை காடுகளுக்குள் நடப்பதை தவிர்க்குமாறும் அவசர சேவைகள் பிரிவு அறிவுறுத்தியுள்ளது. வலேஸ் மாகாணத்தில் சுற்றுச்சூழல் பாதுகாப்புச் சட்டத்தில் திட்டமிடப்பட்டுள்ள திருத்தம் ஒன்று குறிப்பாக கிறிஸ்துமஸ் விளக்குகள் தொடர்பாக சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. இந்த திருத்தம் ஒளி மாசுபாடு மற்றும் ஆற்றல் நுகர்வை குறைப்பதை நோக்கமாகக் கொண்டுள்ளது. இந்த திருத்தத்தின்படி எதிர்காலத்தில் பொது மற்றும் தனியார் விளக்குகள் பொதுவாக நள்ளிரவு முதல் காலை ஆறு மணி வரை ஒளிர வேண்டும். அதன் பின்னர் அணைக்கப்பட வேண்டும் அல்லது குறைந்தபட்சம் அவற்றின் ஒளி மங்கலாக்கப்பட வேண்டும். பாதுகாப்பு அல்லது செயல்பாட்டு காரணங்களுக்காக முற்றிலும் அவசியமான விளக்குகள் மட்டுமே அனுமதிக்கப்படும் என்று கண்டோனல் சுற்றுச்சூழல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த புதிய விதி கிறிஸ்துமஸ் விளக்குகளுக்கும் பொருந்தும். அவை அட்வென்ட்டின் முதல் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி ஜனவரி ஆறாம் தேதி வரை அதிகாலை ஒரு மணி வரை மட்டுமே ஒளிர அனுமதிக்கப்படும். ஜனவரி ஆறுக்கு பிறகு மீண்டும் அவை காலை ஆறு மணிக்குள் அணைக்கப்பட வேண்டும். எனினும் இது ஒரு பரிந்துரை மட்டுமே, இது கட்டாயமான தடை அல்ல என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.